அலாம் வலைக்கம் என்னுடைய பேர் முகமது ஹுசேன் பாடியில் இருந்து வருகிறேன் அல்லாஹ் தாலா குர்ஹானில் உங்களது மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமையாக்கி தந்துவிட்டேன் என்று கூறியிருக்கும்போது பெருமானார் சல்லல்லா அலி செல்லம் அவர்கள் காலத்தில் இல்லாத உதுமான் அலி அல்லாவு தாலா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஜும்மாவில் கூடுதலான பாங்கை ஏன் சொல்ல வேண்டும் நபில்லாம சல்லவா அலுசலம் காலத்தில் ஜிம்மாவுக்கு ஒரு பாங்கு இருந்தது ஹத்தீபி மிம்பர் படியில் ஏறி உட்கார்ந்ததுக்கு பின்னால் இப்பொழுது பாங்கு சொல்கிறாங்கல்ல அந்த பாங்கு அபுபக்கர் சித்தியக் ரலிதனுடைய காலத்தின் அப்படி தான் இருந்துச்சு உமர் ரலி இல்லாத அவனுடைய காலத்தின் அப்படி தான் இருந்துச்சு விமர் ரலி இல்லாக அவருடைய காலத்துக்கு பின்னால் ருஸ்மான் ரலிதாக வானும் அவருடைய ஆட்சி காலம் அப்பொழுது இந்த ஜும்மாவுக்கு முதல் பாங்கு இப்பொழுது பன்னிரெண்டு மணிக்கு ஒரு பாங்கு சொல்கிறோம்லாங்க அந்த பாங்கை உருவாக்கினார்கள் இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்குது இப்போ உஸ்மான் செஞ்சாங்க சல்லதாசன காலத்தில் இல்லை இல்லை அப்புறையே இதை செய்யணும் என்று இன்றைக்கு வகாபிகள் ஒரு பாங்கு தான் இன்னைக்கு ஜுமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர ரெண்டு பாங்கு சொல்றதில்லை ஏன்னா அவங்க பார்வையில் அதுக்கு இது ஆச்சான் இப்ப நம்ம யோசிக்கணும் அதுக்கு அவங்க சொல்றது அல்லாஹு தாலா குரான் சொல்லிருக்கிறான் அக்குமல் திலக்கும் தீனக்கும் உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி தந்துவிட்டேன்னு சொல்லிவிட்டான் மார்க்கம் தான் முழுமையாகிவிட்டது இப்போ தான் நம்ம ஏன் செய்யணும் என்று கேள்வி வைக்கிறார்கள் இப்படி ஒரு கேள்வி அவர்கள் வைப்பது மார்க்கத்தினுடைய அறியாமையை தான் காட்டுகிறது ஏன் தெரியுமா இந்த வசனம் அரபாவுடைய சல்லா அலிஸ்லாம் அவர்கள் பத்தாம் ஆண்டு கடைசி ஹஜ்ஜி செஞ்சாங்கல்ல ஹஜ்ஜத்தில் வதான்னு சொல்லுவோம் அப்போ அரபாவுடைய இருந்தபோது இந்த வசனம் இறங்கியது இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் வட்டி சம்பந்தப்பட்ட வசனம் இறங்கியது கடன் சம்பந்தப்பட்ட வசனம் இறங்கியது அப்ப மார்க்கம் தான் முழுமையாக போச்சு அப்படிங்கறதுனால இந்த கடன் சம்பந்தப்பட்ட வசனத்தை குரான எடுத்துருங்க இவங்க சொல்லுவாங்களா தான் முழுமையாச்சு நல்லா தன வசனத்தை இறக்கிட்டானே அதனால வட்டி சம்பந்தப்பட்ட வசனம் எல்லாம் குரலாக எடுக்க கூடாதுன்னு இவர்கள் சொல்ல வருவார்களா எல்லாம் உத்தாளா முழுமைக்கு ஆக்கி தந்து விட்டேன்டா என்ன அர்த்தம் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் முழுமையாகி விட்டது அப்படின்னு கருத்து ஆனால் நபீல்லாம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் சட்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும் அப்படி தான் வந்துச்சு அடுத்ததாக இவன் மார்க்கம் முழுமையாகி விட்டது மார்க்கம்டா என்ன அந்த முழுமையான மார்க்கம்ங்கிறது என்ன குர்வானும் ஹதீஸு தானே அந்த குர்ஆன் என்ன சொல்லுது ஆபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும் என்னல்லவா சொல்லுது அல்லாஹால குரான்ல சொல்கிறான் மினல் முஹாஜிரின் வல்லன் சார் முந்தியவர்கள் முதன்மையானவர்கள் அன்சார் தோழர்கள் மொஹாஜர் தோழர்கள் வல்லதீன தபழூகும் எகசானின் அந்த சகாபா பெருமக்களை பின்பற்றுகின்ற நன்மக்கள் அல்லாஹு அவர்களை புரிந்து கொண்டான் இவர்களும் அன்ஹாரு இறைவன் இந்த மக்களுக்காக சொர்க்கத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறான் அந்த சொர்க்கத்துக்குள்ளே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன அபதா இவர்கள் அந்த சொர்க்கத்திலே எக்காலமும் நிரந்தரமாக இருப்பாங்க லாலிக்கல் பௌசல் அவம் அதுதான் மகத்தான வெற்றி இறைவன் இந்த நெடிய வசனத்துல சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும் அப்படி பின்பற்றினா தான் அல்லாஹுடைய கிடைக்கும் அப்பதான் சொர்க்கம் கிடைக்கும் அதுதான் மகத்தான வெற்றி என்றெல்லாம் சொல்லி முழுமையான மார்க்கம் அப்படிங்கிறது குரு ஆண் அந்த குருவான் சொல்லுது சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும் என்று ஆகவே முழுமை பெற்ற மார்க்கம் என்பது வேற சகாபா பெருமக்களை பின்பற்றுதுங்கிறது வேற அப்படி பிரிக்க கூடாது அந்த முழுமை பெற்ற மார்க்கத்துக்குள்ளேதான் உள்ளடங்கி இருக்குது சகாபா பெருமக்களையும் பின்பற்ற வேண்டும் என்று ஆகவே தான் உசுமா ரவியர்லாவன்களை பின்பற்றணும் நம்ம சொல்கிறோம் அதுக்கு இன்னொரு விஷயம் முழுமைப்பட்ட மார்க்குங்கிறது என்ன குருவான்னு ஃபஸ்ட்டு சொன்னோம் அடுத்தது ஹதீஸ் அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது நபி நாம் செல்லதால் சொல்லி காட்டுறாங்க அலைக்கும் பி சுன்னதி என்னுடைய சுண்ணத்தை பட்டுப்படுத்திக் கொள்ளுங்க சுண்ணத்தில் ஆஷிதியின் மகதியின் நேர்வழிப்பட்ட எனது ஹலீஃபாக்களுடைய சுண்ணத்தையும் பட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ஹதீஸ் அபூ திருமதியில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முழுமைப்பட்ட மார்க்கம் என்பது ஹதீஸ் அந்த ஹதீஸ் சொல்லுது உஸ்மான் ரலியல்லாக ஆனவங்களை பின்பற்ற வேண்டும் என்று ஆகவே முழுமைப்பட்ட மார்க்கம்ங்கிறது வேற உஸ்மான் ரலியல்லாக ஆனவங்களை பின்பற்றது வேற என்று பிரிக்கக்கூடாது வராது அந்த முழுமைப்பட்ட மார்க்கத்துள்ளே தான் உள்ளடங்கி இருக்கிறது உஸ்மான் அலி அல்லாஹர்களை பின்பற்ற வேண்டும் என்று ஆகவே உஸ்மான் அலி அல்லாஹு செஞ்சதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொன்னால் இது உஸ்மான் அலி அல்லாஹு அணுகு அவர்களை புறக்கணிப்பதாக மேலோட்டமா தெரியும் ஆனால் யதார்த்தத்திலே இவர்கள் குர்ஆனை புறக்கணிக்கிறார்கள் ஏ குருவான் தான் சொல்லுது சாமபா பெருமக்களை பின்பற்றும் சொல்லி அவன் உஸ்மான் அலி பின்பற்ற மாட்டோம் என்றால் உஸ்மான் அலி அல்லாஹு அணு அவர்களை அவங்க புறக்கணிக்கிறாங்க குருவானை புறக்கணிக்கிறார்கள் இரவனுடைய வசனத்தை புறக்கணிக்கிறார்கள் அதே போல உஸ்மான் வெளியில்லாக செஞ்சு நாங்க செய்ய மாட்டோம் சொன்னா நிலவட்டமா பார்த்தா அவங்க புறக்கணிக்கிற மாதிரி தெரியும் யதார்த்தத்திலே நபீல் நாம் செல்லதாலிசனம் அவர்களை புறக்கணிக்கிறார்கள் ஏன் செல்லதாலிசனம் சொன்னாங்க ஏன் கலிபா கல்யாணம் பின்பற்றுங்கன்னு சொல்லி அடுத்து ஹதீஸ் என்னங்க இன்னைக்கு உள்ளவங்களை சொல்றாங்க ஹதீஸை பின்பற்றும் ஹதீஸ் பின்பற்றும் மூச்சுக்கு முன்னோர் தடவை சொல்றாங்களே ஹதீஸ்னா என்ன சலு நபி சல்லதா அலி செல்லம் கவுலு நபி சல்லதா அலி செல்லம் சக்கரூர் நபி சல்லதா அலி செல்லம் சல்லதா அலிசல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் இதுக்கு தான் ஹஜீஸ்ன்னு சொல்லுவாங்க ஹதீஸ்கிற வல்லுநர்கள் இப்படி தான் வசத்திருக்கிறாங்க இன்றைக்கி மகாபீர்கள் அது ஒப்புக்கொள்கிறாங்க ஹதீஸை பின்பற்ற வேணுங்கிற முடிவுக்கு வந்துவிட்டால் நம்பிகள் நாம் செல்லதாறுசலம் அவருடைய சொல்லையும் பின்பற்றணும் அவருடைய செயலையும் பின்பற்றணும் அவர்களுடைய அங்கீகாரத்தையும் பின்பற்றணும் அப்பதான் ஹதீஸ் ஹதீஸு அர்த்தம் ஆனால் இன்றைக்கி வகாபீர் சொல்கிறாங்களே நபிகள் நாம் செல்லதாரிசனம் செஞ்சால் தான் செய்வோம் இல்லாட்டா செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு பகுதியை தான் பின்பற்றுவாங்களா செல்லதாசலம் அவருடைய செயல் அப்படிங்கிற பகுதியை தான் பின்பற்ற மாட்டாங்க பின்பற்றுவாங்களா நம்பி நாம் செல்லதாரிசலம் அவருடைய சொல் அப்படிங்கிற ஹஜீஸ் இருக்க அது பின்பற்ற மாட்டாங்களா இல்ல சொல்லையென்னா பின்பற்றும் எந்த முடிவுக்கு அவர்கள் வந்துட்டா உசுமா ரீதியலாக அவன்களை பின்பற்றணும் கார் நபி நாம் செல்லதாசன் சொல்றாங்க ஏன் ஹரிபாக்குடைய சொன்னத்தை பின்பற்றுங்கன்னு சொல்லி இப்போ பாருங்க சொன்னத்தை பார்த்து பாருங்க நபின்லாம் செல்லதாசலவர்களுடைய செயலும் பின்பற்றாங்க சொல்லையும் பின்பற்றாங்க அங்கீகாரத்தையும் பின்பற்றாங்க அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த பாங்கு இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம் மெம்பர் படியில இமாம் ஏறி அமர்ந்ததுக்கு பின்னால பாங்கு சொல்லப்படுது இல்லை அந்த பாங்கு நம்பினாம் செல்லதாசனைய காலத்தில் இருந்தது வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்திய அந்த பாங்கையும் நம்ம சொல்றோம் அடுத்து சொல்லிட்டு சல்லதாரி சொல்ல சொன்னாங்களே என் ஹலீஃபா கூட சொன்னது பின்பற்றுங்கண்டு அதனால உஸ்மா ரஜி அல்லாஹு அனு அவர்கள் கூடுதலாக்கிய பாங்கியும் பின்பற்றும் அவர் ஹதீஸ் என்றால் முழுமையான சொல் மட்டும் செயல் மட்டும் அல்ல எல்லாம் சேர்ந்ததுதான் தான் அத்தனை பின்பற்றுகிறார்கள் சொன்ன ஜமாத்தினார்கள் ஆனால் வகாபிகளோ ஹதீஸை பின்பற்றும்னு சொல்லிக்கிட்டு அந்த ஹதீஸில் ஒரு பகுதியான செயலை மட்டும் பின்பற்றும் அப்படிங்கிறாங்க சொல்ல பின்பற்ற மாட்டேங்கிறாங்களே உண்மையிலே நாங்கள் சொல்லி இருந்தால் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு சொன்னால் உஸ்மா அலி அல்லாஹூ அனுஹு அவர்களுடைய செயல்பாட்டையும் பின்பற்றணும் காரணமே நாம் செல்லதா சொல்லணும் சொல்லியிருக்கிறாங்க ஏ கழிப்பாக்களுடைய சுண்ணத்தையும் நீங்கள் பட்டுப்பிடித்து கொள்ளுங்கள் இன்னொன்று மார்க்க பிரகாரம் நடக்கணும்னு ஒரு முடிவுக்கு ஒரு ஆள் வராது அப்போ கூறான அதிஸ்பராக நடக்கணும் அல்ல என்ன சொல்கிறான் அவ்வளோயும் கேட்கணும் அல்லா உள்ளா அத்தியும் கட்டுப்படுங்க வாத்தி ஒரு சூழ் இரத்து செலவாசங்களும் கட்டுப்படுங்க ஒரு ஆள் சொல்றேன் இந்த ரெண்டுக்கும் நான் கட்டுப்படுறேன் அப்படிங்கிறாரு அதுக்கடுத்து அல்லா சொல்றான் இன்னொரு வசனத்துல சாபா பெருமகள் பின்பற்றுங்க அதை நான் பின்பற்ற மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னா இவர் குரான் எங்க பின்பற்றாரு குருவான ஒரு பகுதி தான் பின்பற்றாது இப்ப இறைவன் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டும் என கட்டுப்படுங்கானா கட்டுப்படணும் இறை தூதர் சமம் கட்டுப்படின்னு சொன்னானா கட்டுப்படணும் சாபா பெருமக்களை பின்பற்றணும் அதையும் செய்யணும் அல்லாஹ் பார்த்து உனக்கு கட்டுப்படணுமா அதை செய்யறேன் சிறு தூதர் கட்டுப்படணுமா அதையும் செய்யறேன் யா அல்ல ஆனா அதே நேரத்துல சாபா பெருமக்கள் பின்பற்றுங்கிறது அதை நான் பின்பற்ற மாட்டேன் யா இல்லா அப்படின்னு ஒரு ஆள் சொன்னான்னு வச்சுக்கிறேங்க அல்லாஹால ஏற்றுக்கொள்வானா அந்த மனிதனை அது போகிற மாதிரி நம்ம செல்லதாடு சொல்லுவாங்க சொல்கிறாங்க அழைக்கும் சுன்னதி ஏன் சொன்னத்தை எடுத்துக்கிறோங்க அப்படிங்கிறாங்க அது எடுத்துக்கறோம் அது எடுத்துக்கிறோம் இப்போ சுனத்து வாரிதீன் ஹலீஃபா கொடு சுன்னதி பின்பற்றுங்க சொல்லும்போது மகாபேல் அதை நாங்கள் பின்பற்ற மாட்டோம் யாரும் சொல்லலாம் உங்களுடைய சுனத்தா எவ்வளோ வேணுமானாலும் நாங்கள் செய்கிறோம் ஆனால் ஹலீஃபா கொண்டு சொன்னதை அதை செய்ய மாட்டோம் இப்போ செல்லதா சொல்கிறாங்க நான் சொல்கிறேன் என் ஹலிஃபாக்கி பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் சரிதான் பின்பற்ற மாட்டோம் அப்படிங்கிற நிலைமையில்தானே இந்த வகாபேனுக்கு இருக்கிறாங்க ஹலிப்பாக்களை பின்பற்றுகிறோம் என்றால் எதற்காக இறை தூதர் சொல்லதாசனும் சொன்னாங்கங்கிறனால தானே இறை தூதர் சொல்லதாச்சும் அவங்களே சொன்னாலும் சரிதான் சாம்பாபா அவங்க பின்பற்ற மாட்டோம் என்றால் இவர்கள் இறை தூதர் சொல்லதாச்சும் அவர்களைத்தானே புறக்கணிக்கிறாங்க அப்போ இவங்க அதிசயம் பின்பற்றல இப்போ நமக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி தெரியும் அல்லாஹ் தாலா எனக்கு சஜிதா செய்யுங்க அப்படின்னு சொன்னவங்கன்னா இப்படி சஜா செஞ்சுட்டான் ஆ ஆதுமலை செல்லாத்து சஜ்ஜா செய்யணும்னு மாட்டேன்ட்டான் அல்லாவு தாலா சந்தோஷப்பட்டானா பரவாயில்ல எனக்கு மட்டும்தானே செஜா சேவன் சொல்றான் இப்படி சரி சந்தோஷப்படலை தூக்கி எறிஞ்சான் ஏன் இறைவனுக்கு கட்டுப்படுதன்னு சொன்னா இறைவன் என்ன சொன்னாலும் கேட்கணும் அதுதான் இருவனு கட்டுப்படுதல் ஆனா மலக்குமார்கள் அப்படி செஞ்சாங்க வெற்றிப்பட்டுட்டாங்க ஆனா இப்படி சார் செய்யல என்னால தோல்வியடைஞ்சிட்டான் இப்ப பாருங்க நம்ப நாம் செல்லதாசன் அவங்களை பின்பற்ற முடிவுக்கு வந்துட்டான் அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும் ஏன் சொன்னத்தை எடுங்கன்னு சொன்னாங்களா கேட்கணும் ஏன் ஹலீபாப்படி சொன்னத்தை எடுங்கன்னாங்களா கேட்கணும் அப்பதான் நம்பி நாம் செல்லதாசா அவங்களை பின்பற்றதா ஆகும் இல்லை சல்லதாஸ் அவங்களுடைய சொன்னதை மட்டும்தான் பின்பற்றுவோம் சாபாபாருமக்கள் பின்பற்ற மாட்டோம் அது இறைக்குதர் சல்லதாசு அவங்களே சொன்னாலே சரிதான் என்றால் இவர்கள் எங்கே அதீதை பின்பற்றுகிறார்கள் ஆவே வெளிப்படையில் பார்த்தா உசுமார் அலி அல்லாஹோ அணுகு அவங்க செஞ்சதை தான் நாங்கள் செய்யலை என்பது போன்று தோன்றும் ஆனால் யதார்த்தத்தில் பார்க்கின்ற போது அவர்கள் குர்ஆனை புறக்கணிக்கிறாங்க ஹதீஸை புறக்கணிக்கிறாங்க இதுதான் உண்மை ஆனால் சுண்ணஞ்சமாத்தினர்கள் உஸ்மான் அலி அல்லாஹூ அனுவுங்களை பின்பற்ற வேண்டும் என்று முடிவுக்கு வந்த காரணம் குர்வான் அப்படி சொல்கிறது ஹதீஸ் அப்படி சொல்கிறது என்பதால் தான் இதில் யாராவது குறை செஞ்சா இப்போ உஸ்மார் அலியாணும் ஒரு ஆள் பின்பற்றாலும் வைங்க வறுமை நல்லா கேள்வி கேட்பான் ஏன் பின்பற்றலை அவன் கேட்பான் நான் குருவானை சொல்லியிருந்தேனா இல்லையா சாம்பா பெருமக்கள் துன்பட்டனா அதுதான் மகத்தான வெற்றின்னு சொல்லியிருந்தானா இல்லையா ஏன் நீ துன்பட்டலை என்று கேட்டால் இந்த வகாபிகள் அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் மறுமையிலே எப்படி பதில் கூறி தப்பி பிழைப்பார்கள் என்பதை அவங்க யோசித்து பார்க்கவே